இன்னைக்கு சமூக வலைதளத்துல ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார்ங்கிற விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. காரணம், வெறும் 27 வயதான ஒரு இளைஞர் அஜித்குமார் அவர்களை திருட்டு செய்துட்டாருன்ற ஒரு விஷயத்துக்காக போலீஸ் கஸ்டடியில எடுத்து இன்னைக்கு சடலமாக அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் எத்தனையோ கொடூரமான கொடுமையான பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், வன்கொடுமைகள், சமுதாயத்தில் இளைஞர்களுக்கு எதிரான கொடுமைகள், இந்த மாதிரி எத்தனையோ முக்கியமான பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலும் கூட அதுக்கெல்லாம் ஒரு தண்டனையோ இல்ல அதுக்கெல்லாம் ஒரு நடவடிக்கையோ எடுக்காத இந்த காவல்துறையும் இந்த தமிழக அரசாங்கமும் ஒரு சாமானிய மனிதன் அங்க இருக்கக்கூடிய அந்த ஊர்ல வந்து ஒரு அம்மன் கோவில்ல காவலாளியா பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு 27 வயதான ஒரு இளைஞன், அவரை கஸ்டடியில எடுத்து ஒரு கேஸ் விஷயமா எத்தனையோ வழிகள் இருக்குது சட்டத்தை வந்து நம்ம பின்பற்றுறதுக்கு. ஆனா கஸ்டடியில எடுத்து ஒரு அடிச்சு கொடுமைப்படுத்தி அவர் சாகிற அளவிற்கான ஒரு தண்டனையை அவருக்கு கொடுப்பது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இதையெல்லாம் விட இது ஒரு குற்றம் தான், ஆனாலும் இதையெல்லாம் விட முக்கியமான குற்றங்கள் சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. முக்கியமாக கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, இந்த மாதிரியான எத்தனையோ விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருந்தாலும் ஊழலுங்கிற பெயர்ல பல குற்றவாளிகள், அமைச்சர் அப்படிங்கிற போர்வையில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய குற்றவாளிகள், இவங்க யாரையுமே கைது செய்து தகுந்த நடவடிக்கை எடுத்து தகுந்த தண்டனை கொடுக்காத இந்த காவல்துறை ஒரு சாமானியமான மனிதனுக்கு இந்த மாதிரியான தண்டனை கொடுக்கறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. முக்கியமா இதை வந்து காவல்துறையினுடைய ஒரு கோழைத்தனமாக தான் பார்க்க முடியும். ஏன்னா இவ்வளவு அதிகாரமும் ஒரு தைரியமும் இருக்கக்கூடிய காவல்துறை இதே விஷயங்களை வந்து முக்கியமான பல குற்றங்களை செஞ்ச எத்தனையோ குற்றவாளிகளுக்கு செஞ்சிருந்திருக்கலாம். கற்பழிப்பு செஞ்சவங்களையும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செஞ்சவங்களையும் சமுதாயத்துல மன்னிக்கவே முடியாத குற்றங்களை செஞ்ச எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க, ஆளும் கட்சியில இருக்கிறாங்க தமிழகத்துல. இவங்க எல்லாருக்கும் இந்த கொடுமையான தண்டனையெல்லாம் கொடுக்க தைரியமும் திராணியும் இல்லாத தமிழக காவல்துறை ஒரு சாமானிய இளைஞனுக்கு இந்த தண்டனையை கொடுப்பது வந்து காவல்துறையினுடைய ஒரு கோழைத்தனமாக தான் பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துல மட்டும்தான் நம்மளால வந்து பெரும்பாலும் பார்க்க முடியுது. இதுக்கு இந்த காவல்துறையால என்ன பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இன்னைக்கு அந்த இளைஞனுடைய இழப்பு ரொம்ப கொடுமையானது. அந்த குடும்பத்திற்கும் அந்த இளைஞனுக்கும் எனக்கு அந்த இளைஞனுடைய இறப்பிற்கான ஒரு சாந்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனடி சேர்ந்த அந்த சகோதரர் அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு தைரியம் கூற வேண்டிய நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழக அரசாங்கம் அதனுடைய நிலைப்பாட்டை நிச்சயமாக கூற வேண்டும். காரணம், இந்த மாதிரி ஒரு விஷயம் இன்னும் ஒரு சாமானிய மனிதனுக்கு நடக்கக்கூடாது. எனவே we want justice for Ajith Kumar.